அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. ஒரு மனிதனுடைய அமல் அழிக்கப்படுவதற்கு காரணம் என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலையும், ஒரு மனிதனுடைய செயல்பாடுகளினால் அந்த மனிதனுடைய அமல்கள் ஈமான் பறிக்கப்படக்கூடிய ஒரு நிலைகளெல்லாம் உருவாகும், அதற்கான சில காரணங்களையும் வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, முஃமின்களே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபியி, நீங்கள் நபியின் சப்தத்திற்கு மேலே உங்கள் சப்தங்களை நீங்கள் உயர்த்தாதீர்கள். நீங்கள் நபியின் சப்தத்திற்கு மேலே உங்களுடைய சப்தங்களை நீங்கள் உயர்த்தாதீர்கள். அதே போன்று வலா தஜ்ஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅதின், மேலும் உங்களுக்குள் ஒருவர் மற்றொருவருடன் இறைந்து பேசுவதை போல நீங்க என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க அவர்களிடம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நீங்க என்ன செய்யாதீங்க, நீங்கள் இறைந்து பேசாதீர்கள், சத்தமிட்டு நீங்க என்ன செய்யாதீங்க, பேசாதீங்க. அன் தஹ்பத அமாலுக்கும் அன்தும் லா தஷ்உரூன், ஏன்னா இவற்றால் நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் உங்களுடைய அமல்கள் அழிந்து போகும் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக நமக்குள்ள நாம சத்தமிட்டு பேசக்கூடிய, இறைந்து பேசக்கூடிய ஒரு நிலைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நீங்க ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. அப்படி ஏற்படுத்தி கொண்டு உங்களுடைய செயல்பாடுகளில் ஏதாவது தவறாக ஆகிவிட்டால் அது உங்களுடைய அமல்களும் அழிந்து போகக்கூடியதாக இருக்கும், உங்களுடைய ஈமானும் பறிபோனதாக இருக்கும் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டி வரலாற்றில் ஒரு செய்தி, அதாவது மக்காவில் இப்னு ஹத்தல் என்ற ஒருவன் இருந்தான். மக்காவில் இப்னு ஹத்தல் என்று ஒருவன் இருந்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டி கவிகள் பாடக்கூடியவனாக இருந்தான். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோவினைப்படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு தன்னுடைய வார்த்தைகளால், கவிகளால் திட்டக்கூடியவனாக இருந்தான். இன்னும் ஒருபடி மேலே சொல்ல போகணும்னா, அதற்காக பணம் கொடுத்து இரு அடிமைகளை ஏற்பாடும் செஞ்சான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டுவதற்காக வேண்டி பணம் கொடுத்து ரெண்டு அடிமைகளை வாங்கி அதன் மூலமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளையும் செஞ்சான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றி கொண்ட பொழுது காபாவில் நுழையிறாங்க. காபாவில் நுழைந்தவர் பாதுகாப்பு பெற்றார் அப்படிங்கிற ஒரு தகவலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. தன் வீட்டில் நுழைந்தவர் பாதுகாப்பு பெற்றார் என்று பொது மன்னிப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய பொழுது ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், தங்களை திட்டிய இப்னு ஹத்தல் கஅபாவின் திரையை பிடித்து பாதுகாப்பு தேடுகிறான் என்று கூறினார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் சப்தத்தை உயர்த்தி, செல்லுங்கள், அவனை கொன்று விடுங்கள், அவனை கொல்லுங்கள், அவனுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, எந்த ஒப்பந்தமும் இல்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முஸ்லிமாக இருக்கும் ஒருவர் தன் சொல்லால் அல்லது செயலால் நாயகத்தின் கண்ணியத்திற்கு குறைவு ஏற்படுத்துவாரேயானால் அவரின் கடந்த கால அமல்கள் அழிக்கப்பட்டு அவரின் ஈமான் பறிக்கப்படும் என்பதுதான் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த மனிதன் தன்னுடைய செயல்பாடுகளில் எந்த அளவிற்கு இஸ்லாத்தை இழிவுபடுத்த வேண்டுமோ அந்த இஸ்லாத்தை அறிமுகப்படுத்திய நாயகத்தை இழிவுபடுத்தி கவி பாடினானோ அதன் மூலமாக அவன் தன்னுடைய ஈமானையும் இழக்கப்பட்டு தன்னுடைய நல்ல அமல்களையும் இழக்கப்பட்டு அவனுக்கு எந்த ஒரு பொது மன்னிப்பும் இல்லாமல், அதே போன்று அவனுக்கு எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லாமல் அந்த மனிதன் என்ன செய்யப்பட்டான், ஆக்கப்பட்டான் அப்படிங்கிறத நாம் இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நபிகளாரை கண்ணியம் செய்தால் நம்முடைய வாழ்வு கண்ணியமிக்கதாக அமையும். அப்படி அல்லாம நாம அந்த மார்க்கத்தை விமர்சித்தால், மார்க்கத்தில் உள்ள செயல்பாடுகளை விமர்சித்தால், அதே போன்று நபிகளாரின் சில செயல்களை ஒரு மனிதன் விமர்சிக்கக்கூடியவனாக இருந்தால் அந்த மனிதனுடைய அமல்கள் அழிக்கப்பட்டு அவனுடைய ஈமானும் பறிக்கப்படக்கூடியதாக ஆகிவிடும் என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீய செயல்களை விட்டும் தீயோர்களை விட்டும் நம்மை பாதுகாத்து, அல்லாஹ் தன்னுடைய திருமறை வசனத்தின் மூலமாக நாயகத்திற்கு என்ன கண்ணியத்தை வழங்க வேண்டுமோ அப்படிப்பட்ட கண்ணியத்தை வழங்கி அவர்களுடைய வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.